ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான ஆரம்பங்கள் சகலதும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது பரீட்சை திணைக்களத்தினால். வருகிற நவம்பர் மாதம் பத்தாம் தேதி இலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரையும் இந்த பரீட்சைகள் ஆரம்புவதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு பரீட்சை நிலையங்களையும் அவற்றை இணைக்கும் முன்னூற்றி இருபத்தஞ்சு இணைப்பு நிலையங்களையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இவற்றோடு சேர்ந்து முப்பத்தி ரெண்டு பிராந்திய ஒன்றிணைப்பு நிலையங்கள் நாங்கள் நாடளாவிய ரீதியில் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கின்றது. இன்றைய எங்களுடைய கலந்துரையாடலின் சகல மாகாணங்களுக்கான சகல பரீட்சை நிலையங்களும் தயார் நிலையில் இருப்பதற்கான அறிவுறுத்தல் ரிப்போர்ட் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இத்துடன் சேர்ந்து இந்த பரீட்சையை நடத்துவதற்கு பாதுகாப்பு அமைச்சு, போலீஸ் திணைக்களம், இடர் முகாமைத்துவ அமைச்சு, சுகாதார பணிமனை போன்ற சகல திணைக்களங்கள் இந்த பரீட்சைக்கான ஆயத்த நிலைகளில் முழுமையாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த பரீட்சை இந்த காலங்களில் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் அதனோடு சம்பந்தப்பட்டவர்கள் மிக அவதானமாக இந்த பரீட்சைக்கு செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். பரீட்சார்த்திகள் காலதாமதமின்றி நேரகாலத்துடன் பரீட்சை நிலையத்திற்கு சென்று தங்களுடைய ஆசனங்களில் தங்களுடைய சுற்றிலங்களில் அமர்ந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். ஏனென்றால் ஒரு மணத்தியாலங்களுக்கு முதலே இந்த பரீட்சை நிலையங்களுக்கு செல்வதென்பது தங்களுடைய அசௌகரியங்களை குறைப்பதற்கு இதுவாக இருக்கும். பரீட்சை நிலையங்களை தேடுதல், தங்களுடைய ஆசனங்கள் இருக்கைகளை கண்டுபிடித்தல் என்பவற்றுக்கு நிறைய காலம் எடுக்கும் என்பதால் காலை வேளை பரீட்சையானது எட்டு முப்பதுக்கு ஆரம்பமாகும். அதே போன்று மாலை வேளை பரீட்சை ஒரு மணிக்கு ஆரம்பமாகும். ஆகவே இந்த காலப்பகுதியில் ஒரு மணித்தியாலங்களுக்கு முதல் பரீட்சார்த்திகள் தங்களுடைய பரீட்சை நிலையங்களுக்கு சென்றடைதல் வேண்டுமென்றது எங்களுடைய வேண்டுகோள். பரீட்சை நிலையங்களுக்கு அவர்கள் செல்லும் போது அவர்களுடைய அனுமதி அட்டைகளையும் தங்களுடைய ஆளடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணங்களையும் எடுத்துச் செல்லுதல் மிக அவசியமானது. பரீட்சை திணைக்களத்தால் ஆளடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணங்களாக தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம், செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு இவற்றை அவர்கள் தம் கைவசம் வைத்திருத்தல் வேண்டும். பரீட்சை நிலையத்தில் தங்களுடைய அனுமதி அட்டைகளுடன் தங்களுடைய பாடத்துக்கேற்ப அவர்கள் தோற்றுதல் மிக அவசியமானது. வினாபத்திரங்கள் வழங்கப்பட்டவுடன் அந்த வினாபத்திரங்களில் உள்ள தங்கள் பாடங்களை சரிபார்த்துக் கொள்ளுதல், மொழி மூலங்களை சரிபார்த்துக் கொள்ளுதல் மேலதிக அசௌகரியங்களை தடுப்பதற்கு ஏதுவாக அமையும். பரீட்சை நிலையங்களில் வேறு எந்த பொருட்களையும் எடுத்துச் செல்லாதிருப்பது என்பது நேர்மையான ஒரு பரீட்சையை செய்வதற்கான ஒரு ஏற்பாடாக இருக்கும். எலக்ட்ரானிக் டிவைஸ் என்று பரீட்சை திணைக்களத்தால் தடை செய்யப்பட்ட எந்த ஒரு ஆவணங்களையும் எடுத்துச் செல்லுதல் பாரிய குற்றமாக கருதப்படும். மொபைல் போன்களாக இருக்கட்டும், ப்ளூடூத், ஸ்மார்ட் வாட்ச் போன்ற எந்த ஒரு உபகரணங்களையும் பரீட்சை நிலையத்துக்குள் இயங்க நிலையிலோ அல்லது இயங்க மற்ற நிலையிலோ அது வைத்திருக்கப்பட்டால் அவை தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்பட்டு அவை பறிமுதல் செய்யப்படுவதுடன் அந்த பரீட்சை பெறுபேறுகளும் நிறுத்தி வைப்பதற்கும் அதற்கு தொடர்ந்து விமர் இன்வெஸ்டிகேஷன் செய்து அதற்கான தண்டனைகள் வழங்குவதற்குமான ஏற்பாடுகள் காணப்படுவதால் பரீட்சார்த்திகள் தங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட ஆவணங்களை மட்டும் கொண்டு செல்வதும் பொருட்களை கொண்டு செல்வதும் உசிதமாக இருக்கும் என்பது பரீட்சை திணைக்களத்தினுடைய வேண்டுகோள். எழுதுகருவிகளை நீங்கள் எடுத்துச் செல்லலாம். சில பாடங்களுக்கு கணிப்பான்களை பயன்படுத்துவதற்கான அனுமதி நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். முக்கியமாக கணக்கீட்டு பாடம், பொறியியல் தொழில்நுட்பம், உயிர் முறைமைகள் தொழில்நுட்பம், தொழில்நுட்பவியலுக்கான விஞ்ஞானம், இந்த நான்கு பாடங்களுக்கும் சாதாரண கணிப்பான்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இவற்றை விட நிரற்படுத்தப்படாத நான் புரோகிராமபிள் கால்குலேட்டர் மட்டும் இந்த பாடங்களுக்கு மட்டும் பயன்படுத்துவதற்கு அனுமதி உள்ளது. இவற்றை தவிர வேறு எதையும் பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை. ஆகவே இவற்றை பரீட்சை நிலையங்களுக்கு எடுத்துச் செல்வது மிக உசிதமாக இருக்கும். வினாத்தாள்களுக்கு நாங்கள் பல்தேர்வு வினாத்தாள்களுக்கான புள்ளடிகள் உள்ளது. பல்தேர்வு வினாத்தாளில் பரீட்சார்த்திகள் புள்ளடியிடுதல் வேண்டும். உங்களுடைய நேர முகாமைத்துவத்தை மேனேஜ் பண்ணி அந்த தாளிலேயே முதலாவது விடைகளை எழுதி புள்ளடியிடுவதென்றது காலதாமதமின்றி அதுகளை இணைப்பதற்கு ஏதுவாக இருக்கும். பரீட்சை மேற்பார்வையாளர் அந்தந்த காலப்பகுதியில் அவர்களுக்கான இறுதி முடிவடையும் நேரங்களை அறிவிப்பார். கடைசி அரை மணித்தியாலங்கள் முப்பது நிமிடங்களுக்கு முதல், பதினைந்து நிமிடங்களுக்கு முதல், ஐந்து நிமிடங்களுக்கு முதல் என்பது மேற்பார்வையாளர்கள் அறிவிக்கப்படும். இந்த காலப்பகுதியில் பரீட்சார்த்திகள் தங்களுடைய விடைத்தாள்களை முழுவதுமாக கட்டிவிட்டு இணைத்து எல்லா விடைத்தாள்களும் தங்களுடைய சுட்டிலக்கங்களை இட்டு ஆயத்தமாக பரீட்சை எழுதுவது என்பது சில அசௌகரியங்களையும் தடுப்பதற்கு ஏதுவாக அமையும். புள்ளடிகள் இடும்போதும் ஏற்கனவே நாங்கள் வழங்கின புள்ளடித்தாள்களில் புள்ளடியிடுவது என்பது மிக சிறந்தது. சில வினாக்கள் மூன்று மணித்தியாலம் கொண்ட வினாத்தாள்களுக்கு பரீட்சை திணைக்களம் மேலதிக வாசிப்பு நிமிடங்களாக பத்து நிமிடங்களை வழங்கியிருக்கின்றது. இந்த பத்து நிமிடங்களை முழுமையாக பரீட்சார்த்திகள் பயன்படுத்தல் வேண்டும். வினாக்களை ஒழுங்கமைப்பதற்கும் தெரிவு செய்வதற்கும் இவற்றை பயன்படுத்தல் வேண்டும். புதிய வினாக்களை எப்பொழுதும் புதிய தாட்களில் எழுதிக் கொள்வதென்பது மதிப்பீட்டு கடமைகளில் ஈடுபடுவதற்கு இலேசாக இருக்கும். அதற்கான புள்ளிகள் பெறுவதற்கும் லேசாக இருக்கும். சில அசௌகரியங்களை தவிர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். வினாத்தாள்களுக்கு உங்களுக்கு நாங்கள் விடை எழுதுவதற்கான புத்தகம் ஒன்று வழங்கப்படும் பரீட்சை திணைக்களத்தால். மேலதிகமாக எழுத வேண்டிய தேவை ஏற்படின் தேவையான கடதாசிகள் தேவையான அளவிற்கு கிடைக்கும். சகல கடதாசிகளிலும் தங்களுடைய இண்டெக்ஸ் நம்பர்களை அவர்கள் கட்டாயம் போட வேண்டும். இண்டெக்ஸ் நம்பரை போட்டு அவற்றை கட்டி இணைத்து எங்களுடைய மேற்பார்வையாளரிடம் பரீட்சை நிறைவடையும் டைம் ஒழுங்காக கையளித்தல் வேண்டும். எந்த ஒரு விடை பத்திரங்களையும் வெளியில் கொண்டு சென்றால் அவை பிறகு செல்லுபடியற்றதாகிவிடும். ஆகவே அவற்றை முழுமையாக கட்டி இணைத்து மேற்பார்வையாளரிடம் கையளிப்பது என்பது சிறந்ததாக இருக்கும். பெற்றோர்கள் உங்களுக்கு நாங்கள் சில விடயங்களை கூற இருக்கின்றோம். இந்த காலப்பகுதிகளில் பரீட்சார்த்திகள் எலக்ட்ரானிக் டிவைசஸை பரீட்சை நிலையங்களுக்கு கொண்டு செல்வதை தவிர்த்துக் கொள்வது சிறந்தது. இதுக்கு பெற்றோர்கள் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். பரீட்சார்த்திகள் தங்களுடைய பரீட்சை நிலையத்தை அடைவதற்கும் பரீட்சை நிலையத்துக்கு உரிய காலத்துக்கு செய்வத செல்வதற்கும் பெற்றோர்கள் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அவர்களுடைய அனுமதி அட்டைகளில் அந்தந்த பரீட்சார்த்திக்கான டைம் டேபிள்கள் அதில் அடிக்கப்பட்டுள்ளது. அந்த பாட நேர அட்டவணைக்கேற்ப அந்தந்த பாடங்களுக்கு அந்தந்த உரிய காலப்பகுதியில் பரீட்சார்த்திகள் தங்களுடைய பரீட்சை நிலையத்திற்கு செல்வது சில அசௌகரியங்களை தடுப்பதற்கும் இந்த காலப்பகுதியில் பிள்ளைகள் கற்ற பாடங்களை முழுமையாக அதில் வினைத்திறனாக காட்டுவதற்கும் ஏதுவாக அமையும்.